SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வந்து மிக மிக ஒரு பலன்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. அன்னைக்கு பிரதோஷம், ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை பிரதோஷம், சுக்கிரவார பிரதோஷம் சொல்லுவாங்க. இந்த சுக்கிரவார பிரதோஷத்துல சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, பொருளாதாரத்தில் வந்து மேன்மை அடையலாம். சரிங்களா? நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை. உங்களுக்கு அந்த பூஜை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே தெரியும். சரிங்களா? இன்னைக்கு 4:30 to 6, அதாவது 6 மணிக்கு மேல வேலைகள்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. பிரதோஷ வேலைங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா 4:30 மணி முதல் 6 மணி வரை. அந்த நேரத்தில் நீங்க போய் நந்தி பகவானுடைய இரு கொம்புகள் இருக்கு இல்லைங்களா, அதன் மூலமா அதன் வழியே சிவபெருமானை தரிசனம் செய்வதுதான் மிக மிக அற்புதமான பலன்களை வந்து அள்ளித்தரும். இன்னைக்கு மக நட்சத்திரம் வேற. மகம் வந்து என்னன்னா அதிபதி யார் அப்படின்னா மக நட்சத்திரத்திற்கு வந்து கேது பகவான் தான் அதிபதி. அவருடைய அதிபதி யார் அப்படின்னா வந்து விநாயகர் பெருமான். அப்போ இன்னைக்கு இந்த மக நட்சத்திர நாள்ல நீங்க போய் வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், திருமண தடைகள் விலகும். ஏன்னா வெள்ளிக்கிழமை வேற வருது இல்லைங்களா, திருமண தடைகள் விலகி ஓடிவிடும். தொழிலில் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கு, ஒரு லாபமே வரமாட்டேங்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த சுக்கிரவார பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமானுடைய அபிஷேகத்தை பாருங்க. அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே உங்களுடைய வசதிக்கு ஏற்றபடி வாங்கித்தாங்க. சரிங்களா? பிசினஸ்ல பெரிய அளவுல வரணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணுங்க, பன்னீர் வாங்கி கொடுங்க, தேன் வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க. சரிங்களா? அப்புறம் முக்கியமா பாத்தீங்கன்னா வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுடைய பெயருக்கு சிவபெருமானுக்கு வந்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. இந்த வெள்ளிக்கிழமை வந்து, அதாவது செப்டம்பர் 19 வெள்ளிக்கிழமை, இந்த பிரதோஷத்தை தவற விடாதீர்கள். இந்த பிரதோஷம் வந்து சுக்கிரவார பிரதோஷம். இந்த பிரதோஷ வழிபாடை பண்ணுங்க. அதன் மூலமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுல வெற்றிகளை காணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க நலமுடன், வாழ்க நலமுடன்.